அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சலாம் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இந்த வீடியோவில் Ramadan மாதத்தின் சிறப்புகள் பற்றியும் நோன்புடைய சிறப்புகள் பற்றியும் பார்க்கலாம். Ramadan மாதம் அருள் நிறைந்த மாதம், நன்மைகளை அதிகம் செய்யும் மாதம், பிழை பொறுப்பு தேடும் மாதம், அல்லாஹுவை அதிகம் நெருங்கும் வாய்ப்பை பெறும் மாதம். Ramadan மாதம் வந்துவிட்டால் வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. இதை அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் nonbu நோற்கிறாரோ அவர்களது முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நூல் புகாரி. இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், nonbu எனக்கு உரியதாகும், அதற்கு நானே நற்பலன் வழங்குகிறேன். அவன் எனக்காகவே தனது உணர்வுகளையும் உணவையும் கைவிடுகிறான் என அல்லாஹ் தாலா கூறுகிறான். சொர்க்கத்தில் ரயான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களை தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். மேலும் Ramadan மாதம் எத்தகையதென்றால் அதில் தான் மனிதர்களுக்கு முழுமையான வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் நன்மை தீமைகளை பிரித்து அறிவிப்பதுமான அல் குர்ஆன் இறங்கி அருளப்பட்டது. இந்த அல் குர்ஆன் மனிதர்களுக்கு பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும். உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதில் nonbu நோற்கட்டும். இன்ஷா அல்லாஹ் இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தை நம்ம அனைவரும் பயன்பெறுவோம். அல்லாஹ் தாலா நம்ம அனைவருடைய ஹலாலான ஹாஜத்துக்களையும் நிறைவேற்றட்டும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.